என்ன மாமா, உங்க பொண்ணை வீட்டுக்கு அனுப்புற ஐடியா இருக்கா இல்லையா?
ஐயோ மாப்பிள்ள, என் பொண்ணை இனிமேல் இங்க அனுப்பாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க? இருபது வருஷமா வளர்த்துன நீங்களே எப்படி சொன்னா அப்படி என்ன பண்ணா?
அவ என்ன பண்ணாளா?
போட்டு சாப்பிடுறே.
என் புருஷன் பாவம், அங்கே நான் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாரோ.
அதெல்லாம் நிம்மதியாக தான் இருப்பாரு.
பா,
அவ கிடக்குறா, நீ சாப்பிடுமா சாப்பிடுமா. யாரு கூடமா பேசிட்டு இருக்க இவ்வளோ நேரமா?
உங்கள் மருமகன் கிட்ட தான்ப்பா சாப்பிட்டாரா இல்லையான்னு கேட்குறக்காக கூப்பிட்டேன். நீங்கள் பேசுறீங்களாப்பா?
பேசுமா பேசுமா. இங்க வந்து இவ்வளோ நேரம் நீ பேசிட்டு இருந்ததுக்கும் புருஷன் கூடயே இருந்திருக்கலாம்
அவர் இல்லாமல் தூக்கமே வர மாட்டேங்குது. அங்கே அவர் தூங்கியிருப்பாரா?
அப்படின்னு உங்களையே கேட்குறா மாப்பிள்ள. இங்க வந்து பெத்தவங்க யாரையும் மதிக்கிறதே கிடையாது.
ஹம், உங்ககிட்ட அவ அப்படி பண்றா, ஆனா இங்க
நான் வீட்டில் அப்பா செல்லம். எங்கள் அப்பா எனக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
ஆ?
ம்,
எப்பா பார்த்தாலும் உங்க அப்பா அம்மா பத்தி மட்டுமே பேசு
அவங்க தான் ஒரு காலத்தில் என் உலகமே. அவங்கள பற்றி பேசாமல்
அப்படின்னு அவ இங்க உங்களை பத்தி பேசிட்டு இருப்பா. ஏய், இங்க என்னடி பண்ற? ஓ, உங்க அப்பா தொலை தாங்க முடியாம அனுப்பிச்சுட்டாரா?
ம், அப்பாவும் வேணும். ஆனால் உங்களையும் விட்டு இருக்க முடியல, ஏன்னு தெரில.
<laughs>